இன்றைய வேகமான விஞ்ஞான யுகத்தில் மக்களுக்குக் கூறும் நல்லுரை என்ன? நல்வழி என்ன?
மக்கள் அப்படிங்கிறது ஒரு ஒரு நாட்டில் ஒரு சர்க்காருடைய ஃபங்க்ஷனில் பேசிகிட்டு இருக்கும் பொழுது நான் ஒரு வார்த்தை சொன்னேன். உலகத்தில் முப்பத்தி மூணு பர்சன்ட் ரொம்ப பணக்காரங்களாக இருக்காங்க, ஒரு ரெண்டு ஃபேமிலியை காப்பாற்றக்கூடிய அளவில் இருக்காங்க. முப்பத்தி மூணு பர்சன்ட் மிடில் கிளாஸ், அவங்க தன்னைத்தானே காப்பாற்றிக்க முடியும். இன்னொரு முப்பத்தி மூணு பர்சன்ட் ரொம்ப ஏழை, ரொம்ப பாலா அப்படிங்கக்கூடிய சின்ன பசங்க, விருத்தம் அப்படிங்கக்கூடிய கிழவங்க, வியாதியஸ்தங்க, அபலைகள், இந்த மாதிரி பலகீனர்கள் முப்பத்தி மூணு பர்சன்ட் இருக்காங்க. தன்னைத்தானே காப்பாற்றிக்கக்கூடிய முடியாத பசங்க பேருங்க. ரிச் கிளாஸ் அப்படிங்கிற சொல்லக்கூடிய பெரிய பணக்கார ஆளுங்க உலகம் புறம் சேர்ந்துட்டு ஒரு ஃபேமிலி போர் கிளாஸில் அடாப்ட் பண்ணாலும் நமக்கு கவர்மெண்ட்டு கூட தேவையில்லை. கவர்மெண்ட்னா நமக்கு என்னெல்லாம் கிடைக்குதோ அதெல்லாம் நம்ம மனித நேயத்திலேயே வளர்த்துக்கிடலாம். அப்போ லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் வர ஒருத்தனை ஒருத்தன் அடிக்க மாட்டான், போலீஸ் வேண்டாம், எல்லாருமே ஒரு ராமராஜ்யம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அந்த ஒரு ராமராஜ்யம்னு சொல்லாட்டாலும் நல்ல ஒரு ராஜ்யத்தில் வாழலாம் அப்படின்னா மனிதன் ஒருத்தனை ஒருத்தன் புரிஞ்சாதான் அது நடக்குமே தவிர ஒரு ஒரு இன்ஸ்டிடியூஷனாலேயோ ஒரு சர்க்காராலேயோ வேற ஒரு மனிதன்களாலேயோ மனிதனை மேம்படுத்துறது அமைப்பினால முடியாதுங்கிறது என்னுடைய தீவிரமான நம்பிக்கை. ஏன்னா வந்த அவ்வளவு இன்ஸ்டிடியூஷனும் ஃபெயிலியூர் ஆயிருக்கு. ஆனால் அவங்க உதவி இருக்காங்க, அதை நான் மறுக்கலை. ஆனால் அவங்க உதவினாங்க அப்படிங்கும்போது உதவி பெறக்கூடியவங்க கீழாகவும் உதவினவங்க மேலாகவும் ஆகி போயிடுது. அது என்ன மனிதநேயம் அப்படிங்கிறது இன்னும் எனக்கு தெரியல. அதனால மனிதன் மனிதனை புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொருத்தருக்குள்ள உதவுறது பெரிய விஷயமே தவிர ஒரு அமைப்புக்கு பதிலாக ஒவ்வொருத்தருமே தனக்கு முடிந்த அளவு தன்னுடைய நேரத்தையோ தன்னுடைய அறிவையோ தன்னுடைய ஒரு திறமையோ இன்னொருத்தருக்கு பகிர்ந்தளிக்கிறதுல தப்பு கிடையாது. தனக்கு நிறைய பணம் இருந்தால் பணத்தையோ, தனக்கு நிறைய சக்தி இருந்தால் படிப்பு இருந்தால் அந்த அந்த மாதிரி ஒரு விஷயத்தையோ இன்னொருத்தனுக்கு பகிர்ந்தளித்தால் தான், மனிதன் மனிதனை புரிந்து கொண்டால்தான், மனித குணங்களும் மனித நேயமும் வளர்ந்தால்தான் உலகம் சிறப்புற்று விளங்குமே தவிர மற்றபடி எதனாலும் இது சாத்தியம் கிடையாது. கடவுள் அப்படிங்கக்கூடிய அந்த மகாசக்தி தான் எல்லாருக்கும் இந்த அறிவை கொடுத்து பண்ணணும்.